நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்களே, இந்த எபிசோடுல நம்ம என்ன பார்க்க போறோம், கேட்க போறோம்? விட்டு கொடுத்தல். விட்டு கொடுத்தல் என்ன செய்கிறது கேட்கலாமா? விட்டு கொடுத்தல் அது ஒரு சிறந்த பண்பு. விட்டு கொடுத்தல் கோழைத்தனம் அல்ல, அது ஒரு சிறந்த ஆற்றல். உடைத்து தள்ளிய உருக்குலைத்த உளிக்கு இங்கு எந்த சிலையும் கிடையாது. ஆனால் உடைபட்டு செதுக்கப்பட்டு சிலையாக வந்த கல்லுக்கு தான் இங்கு மதிப்பு கூடியிருக்கிறது. பிறர் வணங்கும் சிலையாக மாறி இருக்கிறது. வீட்டில் விட்டு கொடுத்து செயல்படுவது விஷயங்களுக்கு தகுந்தாற்போல் மாறிக்கொண்டே இருக்கும். விழிப்போடு கவனமாக விட்டு கொடுத்து பழக வேண்டும். மரங்கள் எவ்வளவு பழங்களை தன்னிடம் வைத்திருந்தாலும் அத்தனை பழங்களையும் இந்த பூமிக்கு விட்டு கொடுத்து விடுகிறது. செடிகள் எவ்வளவு மலர்களை தன்னிடம் வைத்திருந்தாலும் அது மாலையாக பூக்களை விட்டு கொடுத்து விடுகிறது. நேருக்கு நேர் வேகமாக வருபவரிடம் விட்டு கொடுத்து ஒதுங்கி சொல்லுதல் அது கோழைத்தனம் அல்ல, அது ஒரு வகையான ஆற்றல். நாம் வரிசையில் நிற்கும் பொழுது யாரோ ஒருத்தர் முந்திக் கொண்டு நேராக செல்லும் பொழுது அவரிடம் கோபப்படாமல் பொறுமை காப்பது கோழைத்தனம் அல்ல. கொசுவிடம் கோபப்படுவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று நம் வேலையை பார்ப்பதுதான் சிறந்த விட்டு கொடுத்தல். விட்டு கொடுத்தல் அறிவுபூர்வமாக இருப்பதை விட உணர்வு பூர்வமாக இருக்க வேண்டும். விட்டு கொடுத்தல் என்பது ஒரு வேடிக்கை பார்ப்பதை போன்று அந்த விட்டு கொடுத்தலை நாம் கவனிக்க வேண்டும். விட்டு கொடுத்தல் நல்ல சிந்தனைகளை கொண்டு வர வேண்டும், குப்பைகளை கொண்டு வந்துவிடக் கூடாது. வேறு வழி இல்லாமல் விட்டு கொடுப்பது என்பது வேறு, வேறு வழி கிடைப்பதற்காக விட்டு கொடுப்பது என்பது வேறு. விட்டு கொடுத்தல் என்பது வெற்றியாளர்களின் யுக்தி. வெற்றியாளர்கள் எப்பொழுதுமே விட்டு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து அவர்கள் விட்டதையெல்லாம் பிடித்து விடுவார்கள். விட்டு கொடுப்பதில் விழிப்புடன் இருங்கள், வெற்றி பெறுங்கள். உங்கள் அனைவருக்கும் ஐஸ்வர்யம் பொங்கட்டும். நன்றி, வணக்கம்.